ஏன் இவ்வளோ சலிச்சிக்கிற இப்படி தெரு தெருவா விற்கிறதுக்கு பதிலாக ஒரு கடையை போட்டாக்க நல்லா வியாபாரத்துக்கு வியாபாரமாச்சு பணத்துக்கு பணமா ஆச்சு இல்ல கடை போடணுமா அக்கா அதுக்கு எம்பூட்டு செலவாகும் அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும் அதுக்கு கொழும்பு தெரியலான் எங்க அக்கா போவேன் எத்தனை பணம் செலவழிக்குங்க செலவழிக்கிறதுக்கா அதெல்லாம் ஒண்ணும் கவலையே பட வேணாம் தான் அருமையான திட்டம் மீனவர்களுக்குன்னே மோடி ஐயா கொடுத்திருக்காரு எங்கக்கா மோடி அரசுல ஒரு பைசா கூட குடுக்கறது இல்லைன்னு சொல்றாங்க நீங்க என்ன கதை அடிக்கிறீங்க நான் ஒன்னும் கதை அடிக்கல இருக்கிறதா சொல்றேன் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் இந்த திட்டத்தெல்லாம் லோன் வாங்குறதுல அது மட்டும் இல்லாம இந்த ஸ்பெஷல்லா மீனவர்களுக்குன்னே ஒரு திட்டம் வச்சிருக்காங்க மோடி அரசாங்கம் அதுல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேர் தமிழ்நாட்டுல மட்டுமே பயனடைஞ்சிருக்காங்க அக்கா எங்க அந்த திட்டத்தை பத்தி கொஞ்சம் விளாவரியா சொல்லுங்க நானும் கொஞ்சம் கடையை போட்டு கொஞ்சம் வியாபாரத்தை பெருசு பண்ணுவேன்ல என் புள்ள குட்டிகளும் படிக்கும் இல்லக்கா சொல்லுங்க அக்கா கண்டிப்பா விவரமா சொல்றேன் மோடி அரசாங்கம் உங்களை மாதிரி மீனவர்களுக்காகவே ஸ்பெஷலா இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க எங்க மக்களுக்கா கண்டிப்பா உங்க மக்களுக்கேதா அதுல எப்படின்னா பேங்க்குக்கு நேரா போக வேண்டியது ஆதார் கார்டு இருக்குல்ல அதை எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி இந்த தோல்வி பண்ற எனக்கு இவ்வளவு லோன் வேணும்னு கேட்டா பேங்க் மேனேஜரே உனக்கு எவ்வளவு வேணுமோ அது வந்து சாங்ஷன் பண்ணி கொடுத்துருவாரு

அது மட்டும் இல்லை இந்த லோனை மட்டும் நீ சரியாக அடைச்சிட்டேன்னு வச்சுக்கோ ஏன் உனக்கு டாப் அப் பண்ணியும் கொடுப்பாங்க மேற்கொண்டு நீ கடன் வாங்கிக்கலாம் ஸோ இன்னையிலேருந்து நீ இந்த திட்டத்தின் கீழே உனக்கு லோன் வந்ததுன்னு வச்சுக்கோ காலையிலேருந்து நீ தான் அடுத்த முதலாளி மோடி இவ்வளோ கொடுத்துருக்காருக்கா ரொம்ப சந்தோஷங்க்கா இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கீங்க நானும் தெரு தெருவா போயிருக்கேன் யாருமே என்னை கூப்பிட்டு உட்காரச்சு இப்படி சொன்னதே இல்லைக்கா ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்கக்கா ரொம்ப நன்றிங்கக்கா